எல்லாருக்கும் ரொம்ப thanks. நீங்கள் வந்து எங்கள் படம் பார்க்கறதுக்காக வந்ததுக்கு என்னோட சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் எங்கள் லைக்கா ஃபேமிலி சார்பாகவும் உங்களெல்லாம் ரொம்ப thanks. நீங்கள் தான் சொல்லணும் படம் பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட வந்து எங்கள் குழந்தைய ஒப்படைச்சிட்டோம். நீங்கள் தான்
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து அவசரப்பட்டுட்டே குமாருங்க சொன்னாங்களா? என்னன்னு சொன்னாங்க படம் எடுக்கும்போது? கதை கண்டிப்பா க- கதை கண்டிப்பா சொல்லியிருப்பீங்க. இவ்வளோ பெரிய சீரியஸான படம், ஆனால் ரொம்ப நேர்த்தியாக எடுத்திருக்கீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன சொன்னாங்க?
சில பேர் ஒத்துக்கல, சில பேர் ஒத்துக்கல, இது வேண்டாம், செட் ஆகாது அப்படின்னு. ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது, அது ஒர்க் அவுட் ஆகுது. லைக்கா
அவார்டு எத்தனை அவார்டு வாங்கிருக்கீங்க படத்தை?
கோவாக்கு ஒரே ஒரு கோவாக்கு தான் போச்சு. அவங்கள்ட்ட கேட்டாங்க, கோவாக்கு அவன் நேஷனல் அவார்டு வாங்கிட்டான்.
பெரிய ஹீரோயின், சில சில சீன்ஸ் எல்லாம் வந்து பண்ணவே முடியாது யாராலையுமே. அவங்க எப்படி பண்ணாங்க, அவங்களை எப்படி ஓகே பண்ண வச்சீங்க? கதை சொல்லி.
கதை சொல்ல கதை சொன்னவங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களுக்கு. நான் இந்த மாதிரி பண்ணதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நல்லா சேலஞ்சாக இருக்கு, நீங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சார், டாக்டர்கள் தரப்புல இவ்வளவு கண்டனம் வராது. ஒரு டாக்டர்னு சொல்லிட்டீங்க. ஆனாலும் ஒருத்தன் வந்து மனுஷன், அவரு கர்ப்பமா இருக்கப்ப அனுபவிக்கணும்னு நினைப்பாரா? அதுவும் அபார்ட் பண்ண போற மாதிரி.
அவங்க ஒரு சைக்கிள், ஒரு ஒருத்தர் ஒரு
எனக்கு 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 இந்த படத்தை ஒரு பக்கம் எனக்கும் கண்ணீர் வந்துருது. ஆனா வந்து அதே டயத்துல அந்த அறையில வச்சு செஞ்சது யாருங்கிறது சஸ்பென்ஸாவே விட்டீங்களே, என்ன காரணம்?
இது ஆடியன்ஸ் கெஸ்ட் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு இது கொடுக்கணும் இல்லை, கியூரியாசிட்டி கொடுக்கணும் இல்லையா? எல்லாம் நம்மளால சொல்லிடக்கூடாது, அவங்க யோசிக்கணும் இல்லையா?
இல்ல, அந்த ரெண்டு மூணு கேரக்டர்ல நீங்களும் ஒருத்தரா இருந்தீங்க. நாங்க நீங்கன்னு எடுத்துக்கலாமா?
சார் ஓகே, நீங்க பேசுங்க.
சார் படம் படம் சார் படம் சூப்பரா இருக்கு சார். நடிச்ச ஆர்டிஸ்ட் யாரு சார்? யாரும் ஒரு ஆள் சொல்லுங்க.
இல்லை, நான் உங்களுக்காக தான் சொல்றேன், வேற யாருக்கும் இல்லை. நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
ஓகே டன்.
சரி சரி டைரக்டர், எங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்களாம் இப்படிதான் நடந்துக்கிறாங்க, இப்படிதான் மாட்டிக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல
இல்ல இதை ரொம்ப இதுவா சொ- காமிச்சிருக்கீங்களே, தமிழ்நாட்டு பொண்ணு குடிச்சிட்டு போற மாதிரி, அவங்க போய் கண்ணு முன்னு தெரியாம கர்ப்பம் மாறாம இந்த மாதிரி காமிக்கிறீங்க.
இல்ல, இதெல்லாம் சேஃபா இருக்கு.
எப்படி சேஃபா? எந்த ஊர்ல எங்க த- தமிழ்நாடு பொண்ணு இந்த மாதிரி ஆச்சு? நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு இடத்த காமிங்க, சொல்லுங்க.
ஏன் ஒருத்தர் நடக்கிறது இல்லையா? நடக்கிறது சேஃபா இருக்கு.
இப்ப இப்ப இருக்க ஜென்ரேஷன் தப்பா இருக்குன்னு சொல்ல வரீங்க. குடிக்க குடியில இறங்கிட்டாங்க.
ஐயோ, நான் சொல்றேன்.
சார் ஓகே சார், நீங்க பேசுங்க
ஹலோ.
சார். எப்படி
பேசுங்க பேசுங்க, தைரியம் பேசுங்க.
இந்த படம் வந்து மெயினாக வந்து சேலஞ்சிங்கான படம். ஏன்னா நிறைய எமோஷன், அப்புறமா வந்து நிறைய வந்து ஒரு அந்த கதையே வந்து ஒரு
அண்ணா, நீங்க இப்படி வந்துருங்க. நான்
நான் இப்பதான் போட்டு வந்தேன்.
கதை, பட் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு அவேர் அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கதை இந்த கதை வந்து. ஸோ இந்த கதை கண்டிப்பாக டெஃபினட்டாக மக்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஏன்னா நம்ம அயோத்தியில் ஒரு அவேர்னஸ் இருந்த மாதிரி இதுலேயும் ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போய் மக்கள்கிட்ட எப்படி சேர்த்தீங்களோ அது மாதிரி இந்த படத்தையும் கொண்டு போய் சேர்ங்க கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
Editor sir.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ல லாக்டவுன் வந்து இவ்வளோ நல்லா ரெஸ்பான்ஸோட இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிருக்கு. இனிமேல் இந்த படம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வந்து இந்த படம் வருமா வராதா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப காத்திருந்து இந்த படத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த இந்த ப்ரெஸ் மீட்டு இந்த ஷோக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தார் டேரக்டர், டெபியூ டேரக்டர். ஸோ இது வந்து எல்லாரோட உழைப்பு. இந்த படம் மக்களை போய் சேரணும், நல்ல விழிப்புணர்வு படமாக இருக்கணும், ஒரு கான்ஷியஸாக இருக்கணும். அம்மா அப்பாவுக்கும் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்குள்ள இருக்க கேப்பை ஃபில் பண்ணணும்.
அண்ணா, ஒரு நிமிஷம், வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
அதுதான் இந்த கதையோட சுவாரஸ்யம். அதை சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கோம் நம்புகிறோம். கண்டிப்பாக இது மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. Thank you.
எல்லாருக்கும் thanks. எல்லாருக்கும் thanks, ரொம்ப thanks.
Thanks.
Sir, அந்த சபீர் சபீர் கல்லர்கள் நட்டுறாருல, அவரு ஷாட்ல வந்து போறாரு, அவர் தானே அது? அந்த இது ஸ்மோக்கு மேட்ச் பாக்ஸ் இருக்கான்னு ஹீரோயின் கிட்ட கேட்பாரு, சபீர் கல்லர்கள் தானே அது?
ஆ இல்லை இல்லை இல்லை, அவர் ஏரியாவில்.
சரி, okay, thanks thanks.
Thank you thank you.